புதுக்குளம் நண்பர்கள் நயினார்பேட்டை 4 டீம் வெயிட் போடாதானே.
பச்சேரி காலனி அணியைச் சேர்ந்த வீரர். அருமையா, அருமையான ஆட்டம்யா, அருமையா, அருமை. ஆகா, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சூப்பர்யா, சூப்பர்யா. புடிச்சு பாரு, தூக்கியா, தூக்கியா. அருமையான வீரர்யா, அருமை, அருமை. ஒரு புள்ளிகளும் இல்லை. தூத்துக்குடி அணியைச் சேர்ந்த வீரர் களம் இறங்கியிருக்கிறார்.
அண்ணே அண்ணே போட்டுருவானே போட்டுருவானே. சரி
அண்ணே கோவச்சுக்கிறாதீங்க, பாயிண்டை போட்டுருவோம். தூத்துக்குடி அணிக்கு ஒரு பாயிண்ட். புடியா, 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 புடியா.
இரு அணிகளும் சமபுள்ளிகள்
அண்ணே, விழா
அண்ணே கொஞ்சம் ஓரமா வாங்க.
1-1.
வெளியேற்றுங்கண்ணே, பேரிகார்டை விட்டு வெளியேற்றுங்கண்ணே.
அண்ணே இங்கிட்டு வந்து வாங்க, இங்கிட்டு ஓரமா வாங்க, இங்கிட்டு ஓரமா நின்று வீடியோ எடுங்க.
கேள்வி கேட்குற அளவுக்கு வச்சுக்கிறாங்க.
சரி,
இரு அணிகளும் சமபுள்ளிகள் 1-1.
அருமையா. இந்த அடுத்த அணி வீரர்கள் வந்து விட்டார்கள்.
அண்ணே மணிசங்கர் வந்தாங்கண்ணே. அண்ணே ஐவர் அங்கே பாருங்க, மேடைக்கு வலது புறம்.
போடுங்க, அவங்களுக்கு வெயிட்டை போடுங்க,
அண்ணே ஐவர் கபாடிகளை புதுக்குளம்
எல்லாருக்கும் வெயிட்டை போடுங்க.
அருணையை செக் பண்ணிக்க, 2 கேப்டன் வச்சு. அதனைத் தொடர்ந்து வீரமாளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் லாடனேந்தல் அவர்கள் எய்த்து ஆடக்கூடிய நயினார்பேட்டை. அண்ணா அதுக்கப்புறம் சொல்லிக்கிறேன் பிரவனே.
எந்த புள்ளிகளும் இல்லை. அருமையா, அருமையான ஆட்டம், அருமையான வீரர். சூப்பர்யா, சூப்பர்யா. தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, புடியா, விடாதயா, புடிச்சு பாரு. சூப்பர்யா, சூப்பர்யா. எந்த புள்ளிகளும் இல்லை.
Third raid, do or die, third raid.
அருமையான ஆட்டம். ஆகா, பார்வையாளர் கைதட்டுங்கப்பா. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. தூத்துக்குடிக்கு ஒரு புள்ளி.
பார்வையாளர் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நான் அருமையான ஆட்டம், நீங்க உற்சாகப்படுத்தும் போதுதான் நல்லா விளையாட தோணும். அருமையான ஆட்டம். ஆகா ஆகா முடிச்சு பாரு. சூப்பர்யா சூப்பர்யா. காந்தி நகருக்கு ஒரு புள்ளிகள். தனது அணிக்காக மேலும் பல புள்ளிகளை சேர்க்க வந்து களமாடி கொண்டு இருக்கும் காந்தி நகரை சேர்ந்த அணி வீரருக்கு அருமையான ஆட்டம்யா. சூப்பர்
இரு அணிகளும் சம புள்ளிகள் 2-2.
சூப்பர்யா. இந்த வந்த அணிக்கு வெயிட் போட்டாச்சா? அடுத்த அணி வந்துட்டாங்களாப்பா? எந்த புள்ளிகளும் இல்லை.
அண்ணே இதனை தொடர்ந்து ஆடக்கூடிய ஐவர் குழு புதுக்குளம் மணிசங்கர் பாய்ஸ். அண்ணே புதுக்குளம் வந்தாங்கண்ணே, அருமை வர சொல்லுங்க. ஃபோன் நம்பர் இருக்கா யாருன்னு பார்த்து கேளுங்க. அண்ணே ஐவர் அண்ணே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து லாடனேந்தல் ஐநார்பேட்டை ஏன் டிலே பண்றீங்க? அதனைத் தொடர்ந்து செல்லப்பனேந்தல் ஏஎம்சி அவர்கள் எய்த்து ஆடக்கூடிய வேம்பத்தூர் அழகாபுரி. அண்ணே வந்துடுறேன், வீட்டு கூட வந்துடுறேன். வேம்பத்தூர் அழகாபுரி செல்லப்பனேந்தல் ஏஎம்சி. நீ டிலே பண்ணாதீங்க, டைம் குறைச்சி தான் கொடுப்போம். அனைத்து ஆட்டங்களும் 5 நிமிடங்கள் மட்டுமே நடைபெறும். இறுதி போட்டி சரியாக சிறப்பு விருந்தினர்கள் வரும் நேரத்தில் நடைபெறும்.
நமது காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் அனைவரும் மதிய உணவு கிருஷ்ணன் கோயிலில் ஏற்பாடு பண்ணியிருக்கு. நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் கோயில் மண்டபத்தில் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
இடைவேளையும் இடமாற்றமும் 5-2. 3 புள்ளி முன்னிலையில் தூத்துக்குடி.
5-2. அருமையான ஆட்டம், அருமையான வீரர்கள். சூப்பர்யா.
முதல் பாதி ஆட்டத்தில் தூத்துக்குடி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் காந்திநகர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி.
அருமையான ஆட்டம்யா, சூப்பர்யா, சூப்பர். ஆகா ஆகா, புடிச்சு பாரு, தொட்டு பார். ஆகா ஆகா ஆகா. ஐயோ, என்னையா புடிச்சுக்கிட்ட.
6-2 புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி.
தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள்.
அண்ணே ஐவர் கபாடிக்குள்ள புதுக்குளம் வேண்டாம் அண்ணே.
அருமையா அருமையா. ஆகா ஆகா, தூக்கி பாரு, தொட்டு பாரு. தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள். சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள். அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். தூத்துக்குடி அணிக்கு மேலும் 3 புள்ளிகள்.
11-2 புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி.
காவல்துறை நண்பர்கள் மதிய உணவு கிருஷ்ணன் கோயிலில் ஏற்பாடு பண்ணியிருக்கு. நீங்க அங்க போய் சாப்பிட்டுக்கலாம். சூப்பர்யா, சூப்பர்யா. தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள்.
அண்ணே வர டீம் பேர் அண்ணே.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
புதுக்குளம் வேண்டாம் அண்ணே, புதுக்குளம் வேண்டாம், போகணும் நண்பா, வாழ்த்துக்கள் நண்பா. அண்ணே மணிசன் கேப்டன் வெயிட் பார்த்துங்கண்ணே.
ஆகா ஆகா, தூத்துக்குடிக்கு மேலும் 2 புள்ளிகள்.
அண்ணே வீரமகாளி ஸ்போர்ட்ஸ் கிளப் லாடனேந்தல் லைனார்பேட்டை வெயிட் போட வந்துருங்க.
அண்ணா, இந்த பேண்டேஜ் எடுத்து கொடுங்க. பேண்டேஜ்.
அதனைத் தொடர்ந்து செல்லப்பனைந்தல் வேம்பத்தூர் அழகாபுரி வெயிட் போடுவாங்கண்ணே. செல்லப்பனைந்தல் வேம்பத்தூர் அழகாபுரி, இது உங்களுக்கான இரண்டாம் கட்ட அழைப்பு.
14-2 புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி.
14க்கு 2. அருமையான ஆட்டம். ஆகா, சூப்பர்யா, சூப்பர்யா. புடிச்சே விட்டாரியா, புடிச்சே விட்டார். ஓ, தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள்.
கடைசி 2 நிமிடம்.
புடியா, விடாதயா, விடாதயா, புடியா, புடியா. ஆகா ஆகா, சூப்பர்யா. வீரருக்கு வாழ்த்துக்கள். தூத்துக்குடிக்கு மேலும் 2 புள்ளிகள். ஆகா ஆகா, காலை கொடுத்தா புடிச்சு போய். தூத்துக்குடிக்கு மேலும் 3 புள்ளிகள். அண்ணா ஸ்கோர் சொல்லுங்க.
20-3 2 20-2 புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி.
சூப்பர்யா, தூத்துக்குடி வீரர் சூப்பர்யா. புடிங்கயா, புடியா, புடியா, புடியா.
தூத்துக்குடி வீரருக்கு மேலும் ஒரு புள்ளிகள்.
22-2. தூத்துக்குடி அணியினர் 22 வெற்றி புள்ளி.
மாப்பிள அந்த அணி வெயிட் போட்டாங்களா?
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம் தனது அணிக்காக பல புள்ளிகளை சேர்க்க வந்து களமாடி கொண்டிருக்கிறார். அருமையான வீரர், அருமையான ஆட்டம். சூப்பர்யா, விடாதயா விடாதயா, புடியா புடியா புடியா. பொறுமை பொறுமை பொறுமை. சூப்பர்யா.
23-2.
தூத்துக்குடி அணிக்கு மேலும் ஒரு புள்ளிகள். அருமையான வீரர்யா, அருமை அருமை. ஆக ஆக ஆக, பொறுமையா பொறுமை. தூத்துக்குடி அணிக்கு மேலும் 2 புள்ளிகள்.
தற்போது நடந்து கொண்ட ஆட்டத்தில் தூத்துக்குடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய காந்திநகர் அணியினருக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு.